வேர்ல்டுலேயே பெஸ்ட் மெட்டீரியல் தான் ஏபிஎஸ் அகர்லிக்னு சொல்லி கூட அதில் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஸோ இந்தியாவிலேயே மூணு நாலு பேர் தான் இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து நாங்கள் சவுத் இந்தியாவில் யூஸ் பண்ணுறது நாங்கள் மட்டும்தான். அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்றமே இல்லை.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, Bath Tub வந்துட்டு நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது வந்து எப்படி வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, ஸோ அந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுறதை வந்து எங்கெங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
Thank you.
Sir உங்கள் பேர், உங்களை பற்றிய ஒரு அறிமுகம்.
பிரேம் குமாருங்க, Paradise India Bath Trends. Almost twenty six years இது பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க சார்.
வந்து இருக்கிறதுலையே வந்து ஹை எண்ட் மெட்டீரியல், ஆக்சுவலாக வேர்ல்டுலேயே பெஸ்ட்டு மெட்டீரியல் தான் ஏபிஎஸ் அகர்லிக்னு சொல்லி கூட அதில் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவிலேயே ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இந்த இந்தியாவிலேயே மூணு நாலு பேர் தான் இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து நாங்கள் சவுத் இந்தியாவில் யூஸ் பண்ணுறது நாங்கள் மட்டும்தான். அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்றமே இல்லை. அதனால் எங்ககிட்ட வந்து ப்ராடக்ட் வந்து ஒரு எழுபது ப்ராடக்ட் இருக்குது, எழுபது மாடல்ஸ் இருக்குது. மினிமம் உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணாலும் ஒரு ten thousand to fifteen twelve தௌசண்ட்லேருந்து maximum three lakhs four lakhs வரைக்கும் பண்ணலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எந்த டப் வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாங்கள் ஒரு டோட்டலாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டீலர் நெட்ஒர்க் நிறைய பண்ணுறோம். இந்த மாதிரி கவுண்டர் சேல்ஸும் சாலிடாக கொஞ்சம் பண்ணுறோம். நீங்கள் ஏதாவது வெளியூர்னா வெளியூரில் டீலர் மூலிமா த்ரூ பண்ணி விடுவோம். இல்லை லோக்கல்னால் நீங்கள் வந்து இங்கே பார்க்குறதுனாலும் பார்க்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சார் இது எப்படி நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க சார்?
மேனுஃபேக்சர் வந்து இங்கேயே தான், எல்லா ப்ராசஸுமே இங்கேயே தாங்க. சீட்டு மட்டும் இம்போர்ட் பண்ணிடுவோம். சீட்டை வந்து வேக்கம் ஃபார்மிங் பண்ணுவோம். அதாவது ஆக்சுவலாக வந்து ஏபிஎஸ் சீட்டை வந்து ஹீட் பண்ணி வேக்கமில் ஃபார்ம் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து எஃப்ஆர்பிக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுப்போம். ஸ்ட்ரென்த்து கொடுத்துட்டு இன்கேஸ் உங்களுக்கு ஜக்கூசி வேணும், இல்லை பபுள் வேணும், இல்லை லைட்டிங்ஸ் வேணும், அந்த மாதிரி எது வேணுமோ அது மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு ரெடிமேட் பாத்ரூமில் ரெடிமேடாக கொண்டு போய் அப்படியே வச்சு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் இன்ஸ்டால் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாமே நம்மகிட்ட இருக்கும்.